வணக்கம் ரேஷன் அட்டைதாரர்களே, தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியே இருக்கிறது. அதை பார்ப்பதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலுக்கு இப்போதான் முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் வரக்கூடிய பெல்லையும் ஆலில் செட் பண்ணிடுங்க மக்களே. அப்போ தான் இது போன்ற அனைத்து விதமான அரசின் பயனுள்ள தகவலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ், அரசு சூப்பரான அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலயமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதையடுத்துதான் மக்களே, கடந்த மே மாதம் ரேஷன் கடைகளில் சில பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்த ஒரு நிலையில்தான் 82.82 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம்பருப்பு, 75.87 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் வழங்கப்படுவதற்கான பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்ற ஒரு மகிழ்ச்சி தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. இதனால் மே மாதம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காத அட்டைதாரர்கள் ஜூன் மாதத்தில் தடையின்றி பொருட்கள் பெறலாம் என அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. இதையடுத்து மே மாதத்தில் உங்களுக்கான பாமாயில் துவரம் பருப்பு கிடைக்கலாம் கண்டிப்பாக ஜூன் முதல் வாரத்தில் கொடுக்கும்போது கட்டாயம் வாங்கிக்கங்க மக்களே. உங்களுக்கான பொருட்கள் ரேஷன் கடையில் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி தகவலும் வந்திருக்கு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.